Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ரோட் சைடில் இருக்கிற கடைங்களில் வந்து சாப்பாடும் நண்டு தொக்கும் வந்து எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்னு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ்க்கு வந்து விற்றுட்ருக்காங்க.